அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ஒன்பதாம் தேதி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ மேஷம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மற்றும் மேஷம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இப்போ மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் நார்மலாகவே வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. நீங்கள் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த தேதியில நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து பிரதோஷம் வந்து வருதுங்க. பிரதோஷம் அப்படின்றது பொதுவாகவே சிவபெருமானுக்கு ரொம்பவே உன்னதமான உகந்த நாள் அப்படின்னு கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்க இந்த தேதியில வந்து என்ன ஒரு நல்ல விஷயம் நினைச்சீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ராகு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. எப்பவுமே இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று அல்லது பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல வந்து சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்த சமயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா இப்போ ராகு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கோ அல்லது ஃபாரின் போயிட்டு உத்தியோகம் செய்வதற்கோ அல்லது ஃபாரின் சம்மந்தப்பட்ட சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணதற்கோ நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய நண்பர்களுடைய நல்லாசைகள் நிறைவேறக்கூடிய வகையில் வந்து இந்த நாள் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதுரியமான நாளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதற்கும் மேலும் நீங்கள் முதலீடு செய்கின்ற பணத்துக்குள்ள வந்து நல்ல லாபகரமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் வந்து இந்த ஒன்பதாம் தேதிங்க. அதே சமயம் வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னா பங்கு சந்தை அப்படின்றது ஒரு சூதாட்ட களம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா நல்ல லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய வீட்டில் வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதி வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல உகந்த தேதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த தேதி மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் நாட்கள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் உங்களுக்கு வந்து மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ இதே பதிவில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, மூணு ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்ட்டு. இப்போ உங்களுடைய ஆறாவது வீட்டில் கேது இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு எதனா ஒரு சில விஷயங்களுக்காக போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மற்றும் கேது உங்களுடைய ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்கள் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மற்றும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய அஃபிஷியல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த நாளில் இருந்து உங்களுக்கு காலம் நல்லபடியாக கனிந்து வருது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஒன்பதாம் தேதி வரவிருக்கும் பிரதோஷம் அன்னைக்கு அல்லாது உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி உகந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சின்ன விஷயம் மட்டும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களை கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு மட்டும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் எதனா ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட சைலண்டாக கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தேதி வந்து ஒரு அற்புதமான உகந்த தேதியாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க அமைதியாக உட்காந்து அவங்க கிட்ட சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்துல இருக்கின்ற வில்லங்கம் அனைத்துமே விலகிட்டு அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த ஒன்பதாம் தேதி ஒரு நல்ல உகந்த தேதியாக உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு ஆயில் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஐடி துறையில், அக்கௌண்ட்ஸ் துறையில் மற்றும் ஒரு சில நண்பர்கள் போலீஸ் துறையில் அட்வொகேட்டாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இப்போ ஒரு சில நண்பர்கள் மிலிட்ரி துறையில், இராணுவத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில வந்து நல்ல லாபகரமாக முத்திரை பதிப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் வந்து நீங்க தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால தொடங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா வந்து ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் வந்து புதிதாக நல்ல ரியல் எஸ்டேட் துறை ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த நாள் ஒரு உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்க இருக்கவங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய பெயர்லையோ வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய பெயர்லையோ வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்மத்திலே அமர்ந்திருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பயத்தோட இருக்கீங்க, எப்பவுமே குரு வந்து ஜென்மத்தில் இருந்தார் அப்படின்னா இது வனவாசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க.
உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு இன்கேஸ் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அவங்க கிட்ட நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் சைலண்டாக அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா மிக மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த நாள்ல இருந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில பெற்றோர்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை அப்படின்ற ஒரு மனக்கவலை தாங்க. எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கின்ற பெற்றோர்கள் இந்த பதிவில் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வமான சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை நீங்கள் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு மேலும் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு வாங்க. நீங்கள் குழந்தைகள் வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு பிள்ளைகள் வரும் விஷயமா ஒரு நல்ல பாசிட்டிவ் பலன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து உங்களுடைய உயர்கல்விக்காக நீங்கள் அப்ராட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் இந்த தேதியில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியாக வந்து இப்போ ரொம்பவே பாசிட்டிவான ரிசல்ட் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்க உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு காலம் நல்லபடியாக கனிந்து வருது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து மிகப்பெரிய மனக்கவலையோடு இருக்கீங்க. இதற்கு காரணம் வந்து உங்களுடைய திருமண தடை தாங்க. வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டாங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து கை திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த வந்து நிச்சயமாக கை கொடுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து கிரகதோஷங்கள் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க அந்த கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் ஒரு தடவை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்றோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டு நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இரண்டாவது வரன் அமைவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நல் நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணிட்டு அதற்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் வந்து வெற்றி வாய்ப்பு இந்த நாளில் கண்டிப்பாக அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி.